நான் வந்து என் பிள்ளைக்கு வந்து நான் வந்து மயிலுன்னு தான் நான் பேர் வச்சிருந்தேன். அவ பேர் வந்துட்டு அந்த பேர் உண்மையான பேர் வச்சுட்டு மயிலுன்னு தான் நான் கூப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மயிலுங்கிற ஒரு பேர் உள்ளவங்க வந்து இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக இறந்து போயிட்டாங்க இல்லையா, அதனால எனக்கு ஒரு பயம், மயிலுன்னு பேர் வச்சா பிள்ளைக்கு எதுவும் ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு மயிலுங்கிற பேரையே எல்லாத்துக்குமே தெரியும். அந்த தெரு முழுக்க ஸ்கூல் முழுக்க எல்லாத்துக்குமே மயிலுன்னா தான் பாப்பாவோட பேர் தெரியும். இப்போ கூட ஒரு சில பேர் மயிலுன்னு கூப்பிடுவாங்க. அவ பேர் மயில் இல்லைன்னு சொல்லிடுவேன் நான். எனக்கு கொஞ்சம் பயம் எதுவும் ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைக்கு, அதனால அந்த பேர் வேணாம் சதீஷ் அண்ணா. ஓகே. ஹா பாண்டா. ஆச்சு கோமதி அக்கா சேமியா உப்புமாவா? ஆமா மாரித்துரை, சேமியா உப்புமா தான். உங்க வீட்டுல என்ன சாப்பாடு சொல்லுங்க? ஓகே பாலண்ணா. ஹரிணி தேவதைக்கு பொங்கல் பரிசு. அச்சோ காந்தி தங்கம்மா மிக்க நன்றி, வளத்துடன் வாழ்க. காந்தி தங்கம்மா ரொம்ப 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 சந்தோஷம். நான் பரோட்டா சாப்பிட்டேனக்கா. நீங்க இருக்கிறதே ரொம்ப ஒல்லியா இருக்கீங்க மாரித்துரை, இதுல பரோட்டா வேறையா? என் பொண்ணுக்கு பிறந்தநாள் சனிக்கிழமை. நீங்க ஷார்ட்ஸ் வீடியோ நேத்து டெடிகேட் பண்ணுங்க சிஸ்டர். வீடியோ நேத்ரா. Okay okay. என் பொண்ணுக்கு பிறந்தநாள் சனிக்கிழமை, நீங்க ஷார்ட் வீடியோ நேத்ரா டெடிகேட் பண்ணுங்க. நேத்ரா ஓகே ஓகே அண்ணா, ஓகேண்ணா. சங்கரண்ணனோட பொண்ணு வந்து நேத்ரா. கேஎல்சிமா ஞாபகம் வச்சுக்கோங்க, வர சனிக்கிழமை சங்கரண்ணனோட பொண்ணுக்கு வந்து நேத்ராவுக்கு வந்து பிறந்த நாள். அவளுக்கு எத்தனை வயசு சங்கரண்ணா? கேஆர்சி சகோ Harini and Renga தங்கை சார்பாக வருக வருக. ஏன்னா தமிழ் அப்படின்னு வருவீங்க, இது என்ன புதுசா இருக்கு யாது ஊரேனா? கே சூர்யா தங்கப்பிள்ளை அக்கா ஹாய் தங்கப்பிள்ளை. ஏகே வாங்க தங்கப்பிள்ளை. ஹாய் சாமி. தங்கச்சிமா வாருங்கள். குணான வணக்கம். குணானு எங்க போயிடுற? தங்கச்சிமான்னு ஒரு கமெண்ட் கொடுக்குற, எங்க போற? சூர்யா வணக்கம் சகோ. சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. காந்தி மகாலிங்கம் சகோ வணக்கம். சாரி சாரி நல்லா இருக்கக்கா. அச்சோ வாண்டா, எட்டு தூரத்துல தான் இருக்கோம், ஆனா வந்து பார்க்கறது கூட நேரம் இல்லை, அவ்வளோ வேலை நிஜமாலுமே. அந்த சைடு வரப்பெல்லாம் எனக்கு உன் ஞாபகம் வரும், சத்யாவுக்கு வரப்பெல்லாம். சரி அங்க எனக்கு வேலை ஒன்றும் இல்லைல்ல, ஏதாவது வந்தா ஏதாவது எடுக்க சொல்லுவாங்க சொல்லிட்டு வர்றதே இல்லை நானு. நீ வேணாவா? சரியா பண்டா. சேகரண்ணா வணக்கம். சரிக்கா. குணசேகர சகோ வணக்கம். மலடா வணக்கம் சகோ. சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. வா குணா சொல்லியிருக்காங்க. குணா அண்ணா, பாலாண்ணா, கேஎல்சி அண்ணா இனிய இரவு வணக்கம். காந்தி தங்கம்மா கூப்பிட்டுருக்காங்க. சாப்பிட்டீங்களா? நலமா சாப்பிட்டீங்களா? அன்புடன் காந்தி தங்கம்மா. மாயாண்டி குடும்பம் ஓடிச்சு கொஞ்சம் பிஸியா. ஓ அப்படியா, இருக்கட்டும் இருக்கட்டும். வாங்க நரேன் அண்ணா வணக்கம். ஹாய் நரேன் அண்ணா. இனிய இரவு வணக்கம். ஷார்ட்ஸ் எல்லாம் பார்க்கிறேன், சூப்பர்மா, வாழ்த்துக்கள். நரேன் அண்ணா என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ்க்கெல்லாம் கமெண்ட் கொடுங்க. நரேன் அண்ணா ஏன் நான் கமெண்ட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? பொரிக்கடலை நன்றாக வறுத்து அதை பவுடர் போல் வந்தவுடன் அதை தேங்காய் பூ பால் தேவையான அளவுக்கு ஊற்றி உருண்டையாக வரும் வரை எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும் பாசம். அப்படியே கிஷோர் நான் கண்டிப்பா பாக்குறேன்னா. ஹாய் அழகன் பூசாரி அண்ணா வணக்கம். ஹாய் வணக்கம் வணக்கம். பாருங்க அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் ஐயா வணக்கம்.
உங்களுக்கு நான் வந்து live வந்துட்டு நான் உங்களுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து அன்பே சிவம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஆப்ஷன் ஒன்று பண்ணி வச்சிருக்கீங்க. அன்பே சிவம் சொல்லிட்டு வந்து ஒன்று வந்திருக்கு. கோயிட்டுன்னு சொல்லி கேட்குது, அது என்னன்னே தெரியல. அதனால தான் நான் உங்களோட live க்கு வரவே முடியல. அதனால நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து யாதும் ஊர் என்னன்னு கூட அனுப்பிச்சிருந்தேன். இது மாதிரி வருது, அது என்னன்னு தெரியல. ஏன்னா சும்மா நான் வந்து நம்ம ஒரு சேனல் வச்சிருக்கோம் இல்லையா, அதனால அது வரத்துக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் பயம், மற்றபடி ஒன்றும் இல்லை. உங்களோட live நான் பார்த்துட்டே தான் இருக்கேன். 23 லைக் போட்டு விட்டேன். நான் ஆசிரியர் தெரிவித்துக்கிறேன். மிக்க சந்தோஷம் ஐயா. வாங்க மூத்தவரை வணக்கம் சொல்லியிருக்காங்க. மலை அண்ணாமலை இனிய வணக்கம் காந்தி தங்கம்மா கூப்பிட்டுருக்காங்க. அட சாமி, உன்னுடைய மூட நம்பிக்கைக்கு அளவே இல்லை போ. அது மூட நம்பிக்கையில, அது மனசு சம்மந்தப்பட்டது. நாடக மீடியா வலையொலி குடும்பம் தலைவா பாலாண்ணா Harini and Renga தங்கை சார்பாக தமிழ் அன்பர் வரவேற்கிறேன். யாதும்னு சொல்லியிருக்காங்க. இந்த குழுவில் இருக்கும் அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். சூப்பர் குருஜி ஐயா, மிக்க சந்தோஷம். வணக்கம் மகாலிங்கம் சொல்லியிருக்காங்க. மதுரைக்கு எப்ப தங்கம் வரீங்க? அண்ணன் இருக்கேன், கண்டிப்பா வரேன் வீரையா. உங்களுக்காக அந்த மீனாட்சி தாயாரை பார்க்கவும் பார்த்துட்டு கண்டிப்பா உங்களே பார்க்க வரேன் அண்ணா, சரியா? ஹலோ மேடம் வாருங்கள். வணக்கம் வணக்கம். தமிழ் தேவன் ஹாய் பங்கு சொல்லியிருக்காங்க அண்ணா. அக்கா தம்பிக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுங்க. அப்படியா? மாரித்துறை தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பி வந்து சேனல் வச்சிருக்காங்க. அவங்க வந்துட்டு விஜய் பத்தி, விஜய் சாரை பத்தி, மற்றபடி நிறைய காமெடி, நிறைய இது எல்லாத்தையும் கட்சி அது எல்லாமே போடுவாங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மாரித்துறை தமிழக வெற்றி கழகம் அவங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரியா? ஞானசக்தி பீடம், நீங்க எந்த ஊரு அப்படின்னு பாலானி கேட்குறாங்க. வாங்க சார்லஸ் சகோ வணக்கம். சார்லஸ் எப்படி இருக்கீங்க தோழரே? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. மாலை மஞ்சள் நிலவே தோழி மயங்கும் எங்கள் மனமே தோழி.